வெறும் 10,000 ரூபாயில இருந்து காம்போ ஆஃபர் கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுக்குறாங்க.
ஒரு கிங் சைஸ் ஸ்டோரேஜ் காட் ஒன்று, ஸ்ப்ரிங் பெட் ஒன்று, 85 வேணும் பாத்திரம் ஒன்று, ஒரு ரெண்டு பில்லோ, ரெக்ரான் பில்லோ ஒன்று, ஒரு dining table with wooden sofa, 5 seat wooden sofa cushion கொடுக்குறேன்.
கரெக்டுங்களா?
3 லிட்டரு, 5 லிட்டரு, 7 லிட்டரு. ஒரு மிக்சி கொடுக்குறேன். மிக்சிக்கு வந்துட்டு 3 ஜார் கொடுக்குறேன். ஒரு கிரைண்டர் கொடுக்குறேன். 85 பாத்திரம் கொடுக்குறேன். 3 டோர் பீரோ கொடுக்குறேன். அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறேன். ஒரு 43 இன்ச்சு டிவி கொடுக்குறேன். காமாட்சி குத்து விளக்கு.
Bro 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 bro.
Brother எங்கேயுமே அடிச்சு சொல்லுங்க, ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுப்பாங்களா சொல்லுங்க. ஒரே நிமிஷம் ஜூம் பண்ணுங்களே. ஐயோ வாங்க ஜூம் பண்ணுங்களே. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் என்ன காம்போ ஆஃபர் பார்க்க போறோம்?
ப்ரோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா lovers combo bro.
Lovers காம்போவா?
Lovers combo. Lovers வந்துட்டு இப்போ வந்துட்டு ஓடி போய் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கிட்டே நம்ம காம்போ இருக்கு பிரதர். ஃபோம் பெட்டு ஒன்று, ஒரு கட்டில் ஒன்று, ரெண்டு பெட், ஒரு ரெண்டு பில்லோ ஒன்று, ரெண்டு சேரு, ஒரு டீப்பாய், ரெண்டு டம்ளர், ஒரு ஃப்ளாஸ்க் ஒன்று. இது எல்லாம் சேர்த்து வெளி மார்க்கெட்டில் சொல்லுவாங்க 16,000, 14,000, 18,000, 20,000 சொல்லுவாங்க. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. கோல்டு கிங்குள்ள கால் எடுத்து வச்சாங்கன்னா இந்த காம்போ பார்த்தீங்கன்னா வெறும் 9,999 பிரதர். சத்தியமாக அடிச்சு சொல்கிறேன், 9,999 ரூபா தான். இந்த காம்போ மட்டும் நீங்களே வண்டி வச்சு எடுத்துங்க. வெறும் 200 ரூபாய்க்கு தான் பிரதர் வந்துட்டு ப்ராஃபிட்டாக இருக்குது. இந்த காம்போ வெறும் 200 ரூபாய்க்கு தான் ப்ராஃபிட் இருக்குது. அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுவேன், வெறும் 200 ரூபாய்க்கு தான் ப்ராஃபிட். இல்லை எனக்கு அடுத்த காம்போ தான் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்டீல் கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு pillow, dressing table, 2 door bureau, ரெண்டு வந்துட்டு சோஃபா, ஒரு டீப்பாயி, ரெண்டு குத்து விளக்கு. குத்து விளக்கே வந்துட்டு 1500. ஒரு குத்து விளக்கு 1500 பிரதர். ஒரு குத்து விளக்கு 1500, ரெண்டு குத்து விளக்கு கொடுக்குறேன், ரெண்டு சேர் கொடுக்குறேன். 24,999 ரூபாய். இந்த காம்போ எப்படி சொல்றேன், 24,999 ரூபா மட்டும்தான் பிரதர்.
24,999 ரூபா. வாய்ப்பே இல்லை. இத்தனை பொருள் நீங்கள் தனியாக கால்குலேட் பண்ணி போகிறோம். ஒரு 2 டோர் பீரோ ஒரு ரேட் வரும். எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 24,990 ரூபாய் இந்த ஒரு காம்போ கொடுக்குறீங்க.
13 பொருள் வெறும் 24,999 ரூபாய்க்கு இந்த காம்போ கொடுக்குறோம். எனக்கு இந்த காம்போ வேணாம் அப்படின்னா அடுத்த காம்போ போய்க்கலாம். வாங்க அதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு பேசிக் காம்போ பார்த்தீங்க, லவ்வர்ஸ் காம்போ பார்த்தீங்க, லவ்வர்ஸ் காம்போக்கு அப்புறம் வந்துட்டு இன்னொரு காம்போ பார்த்தீங்க. இன்னொரு காம்போ வேணும் அப்படின்னா ஒரு குயின் சைஸ் காட்டு. எப்படி ஒரு குயின் சைஸ் காட்டு, மகாகனி உட்டில் ஒரு குயின் சைஸ் காட்டு ஒன்று, ஒரு ஃபோம் பெட் ஒன்று, ரெக்ரான் பில்லோ.
குயின் சைஸ் காட்டு.
இங்கே பாருங்க, ரெக்ரான் பில்லோ. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் என்னதான் மடித்தாலும் அப்படியே வந்துட்டு ரிவர்ஸ் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் காட்டு, ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, 2 டோர் பீரோ பிரதர். இங்கே வருங்க, இங்கே வருங்க. 2 டோர் பீரோனா சாதாரணமாக கொடுக்கல பிரதர்.
ஆஹா, ஆரம்பிச்சாரு.
எப்பயுமே கோல்டு கிங் பற்றி தெரியும், கோல்டு கிங்கை பற்றி தெரியும். ஒரு 2 டோர் பீரோ, ஒரு டீ பை, ஒரு 3 சீட்டர் சோஃபா, ரெண்டு பில்லோ, 2.5 அடி பூஜா ஸ்டாண்டு, ரெண்டு சேரு, ஒரு டீ பை, ரெண்டு குத்து விளக்கு.
எல்லாம் சேர்த்து 39,900 பிரதர். நான் அடிச்சு சேலஞ்சு பண்ணி அடிச்சு சொல்றேன். இவ்வளோ ஏன் அடிச்சு சொல்றேன்னா நான் மக்களுக்காக தான் அடிச்சு சொல்றேன். தயவுசெய்து வந்துட்டு நீங்க 10 கடை, 11 கடை, 12 கடை, 13 கடை எல்லாம் ஏறி இறங்கிட்டு வாங்க. இந்த காம்போ எங்கிட்ட தான் எடுத்துட்டு போவீங்க. நான் அதாவது ஏன் தெரியுமா கொடுக்குறேன்? என் தங்கச்சிக்கு, என் அக்காக்கு, என் அண்ணனுக்கு, என் தம்பிக்கு ஒரு சீரியஸை கொடுக்கணும்னா அது கோல்டு கிங்கால மட்டும்தான் கொடுக்க முடியும். வெறும் 39,990 ரூபாய்க்கு இந்த காம்போ கொடுக்குறேன் பிரதர்.
அடுத்து பிரதர்.
பிரதர், இவ்வளோ காம்போல பார்த்தோம். இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் காம்போவாக இருக்கும். ஒரு குயின் சைஸ் காட்டு, ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, இல்லை என்னென்ன பாத்திரம் வரும்னா என்னாலேயே சொல்ல முடியல பிரதர்.
என்ன இல்லைங்க, சமையல் கட்டி நிரப்பிடலாமான் இருக்கு.
அப்படியே இங்கே பாருங்க. ஐயோ எனக்கே தலை சுத்துதே சாமி, என்னாலேயே சொல்ல முடியல. அண்டா வேணா அண்டா இருக்குது, ஒரு குண்டா வேணா குண்டா இருக்குது, ஒரு பாத்திரம் வேணா பாத்திரம் இருக்குது. என்ன என்ன வேணுமோ எல்லாமே இருக்கு brother. பால் பாத்திரம் வேணுமா பால் பாத்திரம் இருக்குது, ஒரு சொம்பு வேணுமா சொம்பு இருக்குது, காய் சீவு வேணுமா காய் சீவு இருக்குது, ஒரு டம்ளர் வேணுமா டம்ளர் இருக்குது, ஒரு குண்டா வேணுமா குண்டா இருக்குது. ஒரு வீட்டுக்கு வந்துட்டு பக்கத்துல வந்துட்டு மீன் குழம்பு வச்சிருப்பாங்க, அந்த மீன் குழம்பு வந்துட்டு கொடுக்குறதுக்கு அந்த மீன் குழம்பு பாத்திரம் இருக்குது. என்ன என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. ஒரு மிக்சி இருக்குது, ஒரு ஸ்டவ் இருக்குது. ஸ்டவ் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கிளாஸ் ஸ்டவ் பிரதர். இங்க பாருங்க.
Bro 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 போதும் ப்ரோ, போதும் ப்ரோ.
நீங்க ப்ரோ ப்ரோன்னு சொன்னா நான் விட மாட்டேன் பிரதர்.
ஐயோ.
மக்களுக்காக அடிச்சு காமிப்பேன். ஒரு 2 பர்னர் ஸ்டவ் இருக்குது, ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, ஒரு பெட் பாக்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஒரு 3 சீட் சோஃபா இருக்குது, 2 டோர் பீரோ இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பிரதர்.
ஓ, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஸ்டோரேஜ் வேறு கொடுக்குறீங்க.
ஆமா, நான் ஸ்டோரேஜ் எல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டேன் பிரதர். இங்க வருங்க, அப்படியே வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் மக்களுக்காக ஏமாத்துறேன்னு வச்சுக்கோங்க. அப்படியே முன்னாடி வாங்க. நான் ஸ்டோரேஜ் 1 2 3 4 4 ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம், ஒரு ரேக் வச்சுக்கலாம். 2 டோர் பீரோ பிரதர். இங்க பாருங்க, 2 டோர் பீரோ என்னன்னு தெரியுமா?
ஓ சரி, வேணாம் வேணாம், அப்பதான் அங்கே அடிச்சு. போதுங்க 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 போதுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. ஏதாவது ஸ்கிராச் இருக்கா? இல்ல தம்பி, நீ தான் அடிச்சது வந்து ஸ்கிராச் இருக்கு, எனக்கு 10 பேர் வருவேன், 15 பேர் வருவேன்னா தாராளமா அடிச்சு பார்த்து ஒரு 2 டோர் பீரோ ஃப்ரீயா எடுத்துக்கு போங்க பிரதர். 48,888 ரூபாய்க்கு வந்து இந்த காம்போ ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஓ, இது எல்லாமே சேர்த்தியே சூப்பருங்க.
இது எல்லாமே சேர்த்து இங்க பாருங்க. என் கையை 10 தான் தெரியல, என் கையே வந்து பத்தாது. 48,888 ரூபாய்க்கு இந்த காம்போ அப்படியே கொடுக்குறேன். இன்னொன்று விஷயம் நான் மறந்துட்டேன், ஒரு டீப்பாய், ஒரு ரெண்டு சேரு.
என்ன? ஓ, அது வேறயா? ஓ, இங்க ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க. இவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டா இருக்கீங்க பாருங்க.
இங்க பாருங்க, ஒரு டீப்பாயி, ரெண்டு சேரு, இது எல்லாம் சேர்த்து 48,888 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் பிரதர்.
எல்லாமே சேர்ந்து வந்துடும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
இது யாருனாலும் கொடுக்க முடியுமா சேலஞ்ச் பண்ணி அடிச்சு சொல்லுங்க. இல்லை மற்ற கம்பெனி கொடுக்குறாங்கன்னா நான் வந்துட்டு அடிச்சு சொல்கிறேன், என் மேலே கேஸே கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 48,888 ரூபா இந்த காம்போ. மிக்சி, கிரைண்டர், ஸ்டவ், டீப்பாய், அதுக்கப்புறம் dressing table, 2 door bureau, dining table, chair, 3 seater sofa, பாத்திரம், கட்டில், பெட்டு, ரெக்கரன் பில்லோ.
எல்லாமே இருக்குது
பிரதர் ரெக்கரன் பில்லோன்னா என்ன தெரியுமா? இங்க பாருங்க
பிரதர். போதும் போதும், ஏற்கனவே கிழிச்சிட்டீங்க, போதுங்க பிரதர்.
பிரதர், இன்னும் கழிச்சு காம்ப இதை
இன்னும் அடுத்த காம்போ ஆஃபருக்கு வேஷ்டி முடிச்சு கேட்டாச்சா?
பிரதர். இது வேட்டி மடிச்சு கட்டிட்டேன், இன்னும் ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. தயவு செய்து மக்களுக்காக ஒரே நிமிஷம் ஜூம் பண்ணுங்களேன், எனக்கு ஒரே நிமிஷம் ஜூம் பண்ணுங்களேன். ஐயோ வாங்க, ஜூம் பண்ணுங்களேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணா மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இந்த காம்போ நான் 2 டோர் சொன்னேனா?
ஆமாம்.
3 டோர்.
ஓ, 3 டோர் இதில் வந்துடுது.
3 டோர் வந்துருது பிரதர்.
ஓகே
3 டோர் வந்துருது. கிங் சைஸ் காட் வந்து, அதாவது கிங் சைஸ் காட் வந்துருது. ஒரு பெட்டு வந்துருது. 15 இல்லை, 25 இல்லை, 35 இல்லை, 50 55 வாங்கின பாத்திரம் வந்துருது. குண்டா இந்த வெயிட் என்ன தெரியுமா? நீங்க கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணி பாருங்க. இதோட வெயிட் என்ன தெரியுமா?
ப்ரோ, தூக்கி பார்த்தே வாங்கலாம்.
கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணி பாருங்க.
சும்மா காம்போலாம் கொடுக்குறாமேன்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் கம்மியான குவாலிட்டி இல்லாத பாத்திரம்லாம் கொடுக்குற, கரெக்டுங்களா?
55 வகையான பாத்திரம் வந்துருது
வெயிட்டாக தாங்க இருக்குது இதுவுமே.
பிரதர். நீங்க மடக்கி பாருங்க. ஒரு மிக்சி கொடுத்துட்றேன், அதில் ஒரு ஸ்டவ் கொடுத்துட்றேன், ஒரு கிரைண்டர் கொடுத்துட்றேன், ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துட்றேன், ஒரு டீ பாய் கொடுத்துட்றேன், 2 சேர் கொடுத்துட்றேன், ஒரு 3 சீட்டர் சோஃபா கொடுத்துட்றேன். 57,900 ரூபா பிரதர்.
ரெண்டு குத்து விளக்கு
பிரதர் சாரி பிரதர், நானே சொல்லணும்னு நீங்களே மறந்துட்டீங்க. இந்த குத்து விளக்கு ரேட்டு மட்டும் 2000 ரூபா பிரதர்.
2000 வரும், கரெக்டுங்களா?
2000 ரூபா. இங்கே வருங்க. இந்த குத்து விளக்கு இது மட்டும் எடுத்துக்கங்க, இந்த ஹெட்டு மட்டும் எடுத்துக்கங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஹெட்டு மட்டும் எடுத்துங்க, இந்த மயிலோட ஹெட்டு மட்டும் எடுத்துங்க, வெறும் 2000 ரூபா பிரதர். இந்த ஒரு குத்து விளக்கு 2000 ரூபா.
கண்டிப்பாக. ஸோ எல்லாமே சேர்ந்து ஆஃபராக கொடுக்குறீங்க.
2000 ரூபா, வெறும் 57,900 ரூபா பிரதர்.
என்ன ப்ரைஸ் பிரதர் இது? 57,900 ரூபாய்க்கு இது எல்லாமே கொடுக்குறாங்க.
பிரதர் 57,900 பிரதர் இந்த காம்போ பிரதர்.
இல்லை மறுபடியுமா இங்கே இருந்து பார்த்தோம்.
அது குயின் சைஸு, இது கிங் சைஸு, ரெண்டுமே ஒரே இது ஆஃபர் தருவோம்.
ஓகே, கிங் சைஸு
இந்த கட்டில் எடுத்துங்க, மகாகனி உட்டில் தருவோம் பிரதர். மகாகனி உட்டுனா கிட்டத்தட்ட 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், எந்த வருஷம் வேணாலும் தாங்கும். அது கூட பெட்டு, 2 பில்லோ, ஒரு 3 சீட்ரு. இந்த பீரோ வேணா அடிச்சு காமிக்கிட்டுங்களா? இல்லை ஆல்ரெடி அடிச்சு காமிச்சிட்டு இருந்தேன்.
வேணாம் ப்ரோ, ஏற்கனவே அடிச்சு காமிச்சிட்டீங்க.
இது ஏகப்பட்ட இது நான் அடிச்சு காமிச்சிட்டேன். ஒரு பீரோ, 2 டோர் பீரோ, அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு பெட் பாக்ஸு, ஒரு பூஜா ஸ்டாண்டு, 50 வகையான பாத்திரம் பிரதர். இந்த பாத்திரத்தில் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு தட்டு வேணுமா தட்டு இருக்கு, பால் குண்டா வேணா பால் குண்டா இருக்குது, சம்பளம் வேணா சம்பளம் இருக்கு, குண்டா வேணா குண்டா இருக்கு, அண்டா வேணா அண்டா இருக்குது.
வேணாம் வேணாம் வேணாம், மறுபடியும் எதையும் உடைக்க வேணாம்.
இருங்க பிரதர், இதுங்க பிரதர், சரிங்களா?
குத்து விளக்கு எல்லாமே இருக்கு.
ஒரு டம்ளர் வேணும் டம்ளர் இருக்குது. என்ன வேணும் பிரதர்? இந்த பாத்திரத்தில் என்ன வேணும்? காய் வந்து குண்டாலேருந்து அண்டாலேருந்து ஏகப்பட்ட பொருளுக்கு, 2 சேரு, ஒரு 3 சீட்டு சோஃபா, இது எல்லாம் சேர்த்து 57,900 ரூபா பிரதர். அது குயின் சைஸ் எடுத்தாலும் சரி, கிங் சைஸ் எடுத்தாலும் சரி, குயின் சைஸ் எடுத்தாலும் சரி, கிங் சைஸ் எடுத்தாலும் சரி, 57,900 தான்.
கிங் சைஸ் எடுத்தாலும் சரி.
இது வந்துட்டு கோல்டு கிங் ஃபர்னிச்சர்ல மட்டும் தான் கொடுக்க முடியும். தயவுசெய்து இந்த ஆஃபர் வந்துட்டு எங்கேயும் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸ்கிப் பண்ணால் மட்டும் வாட்ச் பண்ணுங்க. 57,900க்கு வந்து குயின் சைஸ் கொடுக்குறோம், 57,900க்கு வந்து கிங் சைஸ் கொடுக்குறோம் பிரதர். இந்த ஆஃபர் எங்கேயுமே மிஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து வந்து 10 கடை, 15 கடை, 20 கடை ஏது இறங்கிட்டு வாங்க. ஆனால் 25,000 கடை எங்கிட்ட தான் வந்து எடுத்துட்டு போவீங்க. தாராளமாக அடிச்சு சொல்கிறேன் பிரதர். பிரதர் என்ன பிரதர் நீங்க இதுக்கு மேல அடுத்து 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 அடுத்துன்னு கேட்டு இருக்கீங்க. நான் அடுத்து அடுத்து இன்னும் ஆஃபர் பிரைஸ் கொடுத்துட்டே தான் இருக்கேன் பிரதர். கிங் சைஸ் காட் ஒன்று, ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று, 2 பில்லோ, 50 வகையான பாத்திரம். இல்லை என்ன பாத்திரம் இல்லைன்னு நீங்க வந்துட்டு தயவுசெய்து அப்படியே ஜூம் பண்ணுங்க பிரதர்.
இங்க பாருங்க,
தயவுசெய்து மக்களுக்கு ஜூம் பண்ணி காமிங்க. இங்க பாருங்க, என்ன பாத்திரம் இல்லை. அண்டா வேணுமா அண்டா இருக்கு, குண்டா வேணுமா குண்டா இருக்கு, என்னது தட்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து காய் சீவு இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாமே இருக்கு பிரதர்.
தட்டு இருக்கு, பாத்திரம் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஓகே,
என்னென்ன வேணும் ஒரு வீட்டுக்கு தேவையான என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட 65 வந்து பாத்திரம் இருக்கு. ரெண்டு குத்து விளக்கு பிரதர். இது வந்து குத்து விளக்கு மட்டும் பிரதர், இந்த குத்து விளக்கு மட்டும் ஒரு குத்து விளக்கு 2000 பிரதர், ரெண்டு குத்து விளக்கு 4000 ரூபாய்.
மெயினா எல்லாத்துலயும் ஒரு குத்து விளக்கு வச்சிடுறீங்க.
இது வந்து நான் காம்போட கொடுக்குறேன் பிரதர். அது Brother bed box, அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஒரு 55 இன்ச் இல்லை, 50 இன்ச் இல்லை, 65 inch TV unit, 5 seat sofa brother.
அப்படியே ஒரு bed box. ஓ, 5 சீட்டர் சோஃபா வந்துருதுங்களா அதில்?
Brother இன்ன வரைக்கும் நான் 3 சீட்டர் கொடுத்துட்டு இருந்தேன். இங்க பாருங்க, 5 சீட்ரு, சிங்கிள் சீட்டரா, 3 சீட்டரா, single சீட்டரா, 3 + 1 + 1 5 ஆச்சா, 5 சீட்டர் ஆச்சு.
ஆமாம், இந்த காம்போ 5 சீட்டர் வந்துடுது. 3 seater, single seater, 5 seater ஆச்சு.
ஒரு dressing table brother, dressing table brother, dining table அப்புறம் வர்றேன்.
dressing table வந்துருது. ஏன் இங்கே டைனிங் table விட்டீங்க? ஓகே.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு சாதாரணமாக கொடுக்க கிடையாது. இங்க பாருங்க, Storage brother, Dressing table, ஒரு டைனிங் டேபிள், ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குண்டா, ஒரு அண்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான பாத்திரம், பண்டா எல்லாம் எல்லாமே.
ஓ, இதுலேயும் உள்ள ஸ்டோரேஜா? Okay. டைனிங் டேபிள், ஓகே, மிக்சி, குண்டா, அண்டா, பாத்திரம் கீத்திரம்,
அதுவும் இல்லாமல் 3 டோர் பீரோ பிரதர்.
3 டோர் பீரோ,
சத்தியமா அடிச்சு சொல்ற ஒரு 3 டோர் பீரோ பிரதர். இங்க பாருங்க, இந்த 3 டோர் பீரோ 1 2, இங்க பாருங்க 3 3 3 டோர் பீரோ.
3 டோர் இருக்கு. 3 டோர் பீரோ
இது எல்லாம் சேர்த்து நீங்க ஒரு பிரைஸ் சொல்லுங்க பிரதர்.
கண்டிப்பாக ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சொல்லுவீங்களா?
பிரதர் நம்மகிட்ட வந்துட்டு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கிடையாது. எப்பயுமே உங்களுக்கு தெரியும். தாராளமாக வந்துட்டு இந்த பொங்கலுக்கு பிரதர் உங்களுக்கு தங்கச்சியோ அக்காவோ அண்ணனோ தம்பியோ யாருக்கு கல்யாணம் பண்ண தெரியும், இந்த கோல்டு கிங் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்றது வந்துட்டா ஒரு மொய் மொய் வைக்கிறோம் சரிங்களா?
ஓகே,
74,999 பிரதர்.
எல்லாமே சேர்த்தியா?
இது எல்லாம் சேர்த்து பிரதர்.
இல்லை இல்லை, ஒரே செகண்ட், இது எல்லாமே தனியாக கால்குலேஷன் போடுங்க. இவ்வளோ பெரிய கிங் சைஸ் கட்டில், அந்த 3 டோர் வார்ட்ரோப்பு, இந்த 5 சீட்டர் சோஃபா எடுத்தால் 50,000 முடிஞ்சு.
பிரதர் இங்க பாருங்க, 50,000 முடிஞ்சா
அடுத்து இந்த dining table, dressing table, mixie, grinder, என்ன என்ன பண்ண போறீங்க? என்ன இந்த பாத்திரம்லாம் ஃப்ரீயாக தர போறீங்களா குத்துவில கூட?
பிரதர். ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்க, அடிச்சு சத்தியம் பண்ணி அடிச்சு சொல்றேன், தாய் மாமா சீரியஸ்மா நீங்க என்ன வேணா நினைச்சுங்க, 74,999 பிரதர்.
ஓகே, தாய் மாமனோட எந்திரிச்சாரு. ஓகே,
பிரதர் இருக்க இருக்க சைஸ் தான் பெருசாமே தவிர ரேட்டு பெருசாக கிடையாது. ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் வராது பிரதர். நான் எல்லாத்துலையுமே வித்தவுட் ஸ்டோரேஜ் காமிச்சேன். இதுல வந்துட்டு 6 ஸ்டோரேஜ் இருக்கு பிரதர். இங்க இருக்கு, நானே ஒரு 5 அடி இருப்பேன் சரிங்களா?
6 ஸ்டோரேஜ் இருக்கு, ஸ்டோரேஜ் கட்டில். ஓகே ஓகே ஓகே.
கட்டில் 5 அடி இருக்குது, 5 அடி ஸ்டோரேஜ் கட்டில் ஒன்று, ரெக்கரான் பில்லோ. நான் எப்பயுமே கிழிச்சு காமிக்க மாட்டேன். இங்க பாருங்க ரெக்கரான் பில்லோ. இங்க பாருங்க, எல்லாத்துலயும் சொன்ன 50 வகையான பாத்திரம், 60 வகையான பாத்திரம். இதுல வந்து 100 வகையான பாத்திரம், 100 வகையான பாத்திரம்.
இங்க பாருங்க, 1 இல்லை 2 இல்லை,
என்ன பாத்திரம் இல்லைன்னு கேளுங்க, கேட்டு வாங்கிக்க பிரதர்.
அங்க வேற அங்க 10,000 மேல வேற வச்சிருக்கிறாங்க.
பத்தல பிரதர், எனக்கு வந்துட்டு இந்த கடை இந்த இது பத்த கிடையாது. இது எல்லாமே ஃபுல்லா அண்டாலேருந்து குண்டாலேருந்து சம்பளத்துலேருந்து எல்லாமே ஏகப்பட்ட பொருள் இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே வந்துட்டு எது வேணுமோ எது எல்லாம் எடுத்துங்க.
இங்க பாருங்க, ஹாட் பாக்ஸு சூப்பருங்க, குத்து விளக்கு.
ஹாட் பாக்ஸு, குத்து விளக்கு, அது மாதிரி 3 seat sofa, dining table, mixie, grinder, stove, teapoy, அதுவும் இல்லாமல் பெட் பாக்ஸு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு பேசிக் கொடுக்கல பிரதர். இங்கே பாருங்க, ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கேனா, ஸ்டோரேஜ் கொடுங்களா, இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்கலாம்.
ஆமா,
3 டோர் பீரோ பிரதர். இங்கே பாருங்க,
ஓ, இங்க தான் போதுனா போதுனா தெய்வமே.
அப்படியே இங்க வாங்க, அப்படியே போதும்ல, நீங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க, அப்படியே வாங்க. ஏதோ ஒரு சின்ன ஸ்கிராச் இருக்கான்னு பாருங்க. ஆங்கர் வேணா ஆங்கர் ஃபிட் பண்ணிக்கலாம், வேணா கழட்டிக்கலாம், வேணா வச்சுக்கலாம். உள்ள ராக் இருக்கு, எல்லாமே இருக்கு பிரதர். 3 டோர் பீரோ, அது மாதிரி ஏகப்பட்ட இங்க பாருங்க, 43 இன்ச்சு டிவி வச்சுக்கலாம். யூனிட் TV unit.
யூனிட்டு TV Unit.
இந்த டிவி யூனிட் வாங்கினாவே குறைஞ்சது 25,000 வரும். இது எல்லாம் சேர்த்து 96,999 ரூபா தான்.
ஓகே, எல்லாமே சேர்த்து கண்டிப்பாக வெளியே எடுத்தா ஒரு 1.5 லட்ச ரூபா வந்துடும், கரெக்டுங்களா?
எல்லாமே சேர்த்து
வச்சுவாங்க.
96,999 ரூபாய். இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் உங்களுக்கே நான் ரிவ்யூ பண்ணல, சரிங்களா?
என்ன சர்ப்ரைஸுங்க?
இங்க பாருங்க, கையில் வச்சிருக்கேன். இது எல்லா காம்போ சொன்னா எவ்வளோ சொன்னீங்க? 96,999 சொன்னேன்.
ஆமாம்,
இது கூட ஒரு கோல்டு காயின், 1 கிராம் கோல்டு காயின்.
என்னங்க சொல்கிறீங்க?
இங்க வருங்க, அப்படியே வாங்க. 916 இது.
ஆமாங்க, கோல்டு காயின் ஃப்ரீயாக தரீங்களா?
இது ஏன் பிரதர், இது எங்க வேணாலும் எடுத்துட்டு போங்க. இது கோல்டு காயின் 916 பிரதர், ஹால்மார்க் முத்திரை கொடுத்தது 916 கோல்டு காயின். இது எல்லாம் சேர்த்து வெறும் 96,999 பிரதர். இந்த காம்போ எங்கேயுமே எடுக்க முடியாது பிரதர். எங்கேயுமே எடுத்து சொல்லுங்க, ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுப்பாங்களா சொல்லுங்க? இந்த கோல்டு காயினை 7,500 8,000 வரும், சரிங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நான் காம்போ எல்லாம் சேர்த்தியே வெறும் 96,999 ரூபா மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ். நான் எனக்கா என்ன தெரியுமா சொல்றேன், நீங்க நல்லா வேணா சூம் பண்ணிக்கங்க, வண்டி எடுத்துட்டு வாங்க, அள்ளிட்டு போங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
அள்ளிட்டு போங்க
அவ்வளோதான் விஷயமே, சரிங்களா பிரதர்?
சார்.
அடுத்துன்னு சொல்லுவாங்க, இதான் லாஸ்ட் காம்போ, கோல்டு கிங்ல பெஸ்ட் காம்போன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நான் வேட்டி வேணா இறக்கி விட்டு பேசிடுறேன். ஒரு கிங் சைஸ் ஸ்டோரேஜ் காட்டு ஒன்று, ஒரு ஸ்ப்ரிங் பெட் ஒன்று, 85 வேணும் பாத்திரம் ஒன்று, ஒரு 2 பில்லோ, ரெக்ரான் பில்லோ ஒன்று, ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா rocket model brother. Rocket model எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ, இந்த மாதிரி காம்போல கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
இங்க பாருங்க, ராக்கெட் மாடல், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ராக்கெட் மாடலு. அதுவும் இல்லாமல் எல்லாமே சோஃபா 3 சீட்டர் 5 சீட்டர் கொடுப்பாங்க. ஆனால் நான் உட்டன் சோஃபா வித் குஷனோட கொடுக்குறேன் பிரதர். இங்க பாருங்க, with wooden sofa 5 seater wooden sofa குஷனோட கொடுக்குறேன்.
இது குசனோடய வந்துருது, கரெக்டுங்களா?
3 லிட்ரு, 5 லிட்ரு, 7 லிட்ரு குக்கர் கொடுக்குறேன்.
ஓ, 3 குக்கரு.
3 குக்கர் கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஒரு மிக்சி கொடுக்குறேன். மிக்சிக்கு வந்துட்டு 3 ஜார் கொடுக்குறேன். ஒரு கிரைண்டர் கொடுக்குறேன். 85 பாத்திரம் கொடுக்குறேன். 3 டோர் பீடோ கொடுக்குறேன். அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறேன். அப்படியே இங்கே வாங்க, என்னால் மூச்சு முட்டுது. அப்படியே இங்கே வாங்க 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 வாங்க. அப்படியே வந்துட்டு ஒரு பெட் பாக்ஸ் கொடுக்குறேன். இன்னும் முடியல, இன்னும் முடியல. இங்கே பாத்திரமே என்னால் பத்தல. அது மாதிரி ஒரு அண்டா கொடுக்குறேன், ஒரு குண்டா கொடுக்குறேன். 65 இன்ச்சு டிவி யூனிட் கொடுக்குறேன். ஒரு 43 இன்ச்சு டிவி கொடுக்குறேன். 43 இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி, 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் அப்படியே கீழே வாங்க, ஒரு காமாட்சி குத்து விளக்கு. அதாவது இது வந்துட்டு நீங்கள் வெள்ளி பிரதர், நான் வேணா பில்லு வேணா எடுத்து காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெள்ளி பிரதர், சரிங்களா? நான் காமாட்சி விளக்கு இது எல்லாம் சேர்த்து, இது டோட்டலாக எல்லாம் சேர்த்து நீங்கள் ப்ரைஸ் சொல்லுங்க, நான் சொல்ல, நான் ப்ரைஸ் சொல்லுங்க, நான் சொல்ல, நான் உட்காந்துக்கிறேன் அப்படியே.
என்ன ப்ரோ, 2 லட்சமா?
ஆ 2 லட்சம் மற்ற கடை வேற.
2 லட்சம். ஓகே, 1.75 லட்சம்.
வேற வேற
என்ன 1.5 லட்சமா? ஏங்க இதுக்கு மேலே கொடுக்க முடியாது. ஏன் கம்மியா? எவ்வளோங்க?
1,29,999.
இவ்வளவு சேர்த்தியா?
இவ்வளோ இல்லை பிரதர், இவ்வளோதான் சேர்த்து.
ஏங்க கேப்பில் இந்த ஹாட் பேக்ஸ் விட்டுட்டீங்க, அதே மாதிரி இந்த 2 பர்னர் ஸ்டவ் விட்டுட்டீங்க, பூஜா யூனிட் விட்டுட்டீங்க, இது எல்லாமே சேர்த்து வந்துருக்கு கரெக்டுங்களா?
பிரதர் பூஜா யூனிட்டை விட்டுட்டேன் சரிங்களா? பூஜா யூனிட் அந்த பக்கம் இருக்குது. அது மாதிரி 2 பர்னர் ஸ்டவ் இருக்குது. நான் இது பிரதர், இது மட்டும் 4000 பிரதர்.
சரி சார், ஓப்பனாக சொல்லிடுறதா.
சீரியஸாக பிரதர், இது மட்டும் 4000 ரூபா சரிங்களா? வெறும் 29,999 ரூபா பிரதர்.
இந்த மொத்தம் 10 காம்போ கரெக்டுங்களா?
10 காம்போ பிரதர், வெறும் 10 காம்போ அடிச்சுக்கிறோம்.
இந்த பொங்கலுக்கு 10 காம்போ.
வண்டி எடுத்துட்டு வாங்க, அள்ளிட்டு போங்க. அதுதான் brother concept.
Bro combo offer மட்டும் தானே, இன்னும் விஷயம் இருக்கா?
பிரதர் அப்படியே கூட வாங்க என்கிட்ட.
ஓகே
டைனிங் டேபிள் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, தனித்தனியாக இருக்குது, கட்டில் இருக்குது, அதாவது ஸ்டோரேஜ் கட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது பிரதர். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட ஆப்ஷன். அப்படியே சுற்றி என்ன மட்டும் காமிக்காதீங்க, அப்படியே சுற்றி காமிங்க, அப்படியே ஃபுல்லாக சுற்றி காமிங்க. ஏகப்பட்டது இருக்குது. என்னோட தனித்தனியாக எடுக்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காம்போ எடுங்க. வெறும் 9,999லேருந்து 1,29,999 வரைக்கும் எல்லா காம்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு காயின் கிடைக்குது, காமாட்சி விளக்கு கிடைக்குது, குத்து விளக்கு கிடைக்குது, பாத்திரம் கிடைக்குது, டிவி யூனிட் கிடைக்குது, டிவி கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது பிரதர் சரிங்களா? என்னோட தனித்தனியாக எடுக்கிறத விட்டு போட்டு நீங்கள் வந்துட்டு காம்போ விடுங்க, இதுதான் பெஸ்ட்டு. கோல்டு கிங்கில் வந்துட்டு கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல் எல்லாம் சேர்த்து 9,990 உள்ள வந்தாங்கன்னா இந்த காம்போலேருந்து அந்த காம்போ வரைக்கும் நம்ம கிட்ட ஆஃபர் இருக்கு பிரதர். நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணுங்க, இந்தியா இல்ல தமிழ்நாடு இல்ல எங்க வேணாலும் சர்ச் பண்ணுங்க, இந்த காம்போக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது பிரதர். கோல்டு கிங்ல என்ன நான் வந்துட்டு ஆல்ரெடி சொன்னதுதான் சரிங்களா? என்னது தீபாவளி சொன்னேன், இந்த கோல்டு கிங்ல இப்படி கால் எடுத்து வச்சாலே ஆஃபர் பிரைஸ் தான் பிரதர்.
சூப்பர் ப்ரோ. ஒரு சில முக்கியமான விஷயம் இருக்கு, நான் தான் உட்காந்து பேசிடலாம் வாங்க. வீடியோட கனெக்ட் பண்ணாங்க, வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருக்கிற ஒவ்வொரு காம்போ ஆஃபருமே பார்த்துருப்போம். மெயினாக எல்லா காம்போ ஆஃபருக்கும் டெலிவரி எப்படி ப்ரோ? ஏன்னா இத்தனை பொருள் இருக்குது, அதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லிருங்க. அதான் நான் மெயினாக வீடியோ எடுக்கும்போது கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
பிரதர் நீங்கள் வந்துட்டு 9,990 காம்போ போட்டிருக்குமா, அதை விட்டுட்டு ஏன் அதை விடுறேன்னா நான் ஒரு 200 ரூபா தான் ப்ராஃபிட் வச்சிருக்கேன்.
ஆமாம், அதை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்க 200 ரூபா தான் ப்ராஃபிட்டில் கொடுக்குறேன்னு.
200 ரூபா ப்ராஃபிட்டு, அதை மட்டும் மக்கள் எடுத்துகிட்டு போய்கிட்டோம் சரிங்களா?
ஓகே ஓகே,
அந்த காம்போலேருந்து 1,30,000 ரூபாய் காம்போ இருக்குது, வெறும் 500 ரூபா டெலிவரி சார்ஜ்.
500 ரூபா டெலிவரி சார்ஜா?
வெறும் 500 ரூபா.
எது தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே.
தமிழ்நாடு, கிருஷ்ணகிரி, தமிழ்நாடு, அதாவது சென்னை, எங்கே வேணா இருக்கட்டும் சரிங்களா?
ஓகே,
கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி எங்கே வேணா இருக்கட்டும், வெறும் 500 ரூபா.
500 ரூபா டெலிவரி சார்ஜ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பார்த்த எல்லா காம்போ ஆஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. மெயினாக எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு. ஏன் பிரதர் இந்த காம்போ ஆஃபரில் கொடுக்குறதுக்கு எதுக்கு?
5 வருஷம் வாரண்டி. அதாவது இந்த சேர் எடுங்களேன், இந்த சேரை சும்மா கையில் பிடிங்க,
ஓகே, வேணா எனக்கு நீ கொடுத்தாலே பயமாக இருக்கு, உடச்சிருவீங்களோன்னு.
வெறும் 5 வருஷம் வாரண்டி.
இதுக்கு 5 வருஷம் வாரண்டி, எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது கரெக்டுங்களா?
வெறும் 5 வருஷம் வாரண்டி, எல்லாத்துக்குமே 5 வருஷம் வாரண்டி இருக்கு பிரதர்.
முக்கியமாக எவ்வளோ நாள் இந்த ஆஃபர் இருக்க போகுது அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க பிரதர்.
பிரதர் பொங்கல் முடிஞ்சு ஒரு 15 நாள் பிரதர்.
அதாவது பொங்கல்னா பொங்கல் ஒரு 5 நாள், அப்போ இந்த ஜனவரி மாதம் முழுக்க இந்த ஆஃபர் இருக்க போகுது கரெக்டுங்களா?
ஜனவரி மாதம் முழுக்கும் அந்த ஆஃபர் இருக்கு பிரதர்.
ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ஜனவரி மந்த் எண்டு வரைக்கும் இருக்க போகுது. இந்த காம்போ ஆஃபர் மறக்காம யூஸ் பண்ணி, ஏன்னா வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டியிருப்பீங்க.
இன்னொன்று பிரதர், நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தப்பு தனித்தனியாக எடுக்காதீங்க, காம்போவை எடுங்க.
பரவாயில்ல சொல்லுங்க. ஓகே, காம்போ எடுங்க.
10,000 காம்போலேருந்து 1,30,000 காம்போ எடுங்க, அதுதான் பெஸ்ட்டு.
ஓகே, அதான் பெஸ்ட்.
தனித்தனியாக எடுக்கிறவங்க வந்துட்டு வேஸ்ட் பிரதர். நான் ஓப்பனாக அடிச்சு சொல்கிறேன்.
அதுதான் ஃபஸ்ட்டு அதுதான் சொல்லியிருந்தாரு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் அதுதான் நானும் சொல்ல வந்தேன்.
இந்த வீடு வந்து புதுசாக கட்டியிருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் ஒரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த காம்போ யூஸ் பண்ணுவீங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கொரிஸ் உங்களோட கான்டாக்ட் ஸ்கூல் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தெரிஞ்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata.